ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் TVK அதிரடி காட்ட போகும் கோட்டைகள் எது? தமிழக அரசியல் களம் வந்து இப்போ ஒரு அக்னி பரீட்சையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தத்துவத்தை ஏந்தி வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவங்க யாரோட கோட்டையை தகர்க்க போகிறாங்க? மண்டல வாரியாக பார்த்தா விஜய் வந்து எந்த இடத்துல கிங்காக போகிறாரு, எந்த மண்டலம் யாருக்கு பலமாக இருக்க போகுது, யாருக்கு பலவீனமாக இருக்க போகுது? வாங்க தமிழக வரைபடத்தை வச்சு ஒரு டீப்பான அனாலிசிஸ் பார்க்கலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது வந்து வட தமிழகம், Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அப்புறமா வந்து விக்கிரவாண்டி மாநாடு நடந்த விழுப்புரம் வரைக்கும் இந்த இடம் எல்லாமே டிவிகேவோட மிக முக்கியமான தளமாக பார்க்கப்படுது.
இதுதான் டிவிகேவோட பிரதான லான்ச் பேடு. விக்கிரவாண்டி மாநாடு இங்கே நடந்ததால் இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்கனவே உருவாக்கியிருக்கு.
ஏன் இங்கே பலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா,
பாமக மற்றும் விசிக அவங்க பிடியில் உள்ள இளைஞர்கள் பலர் வந்து சாதி அரசியலை தாண்டி விஜய் என்ற பிம்பத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க.
நகர்ப்புற வாக்குகள் இங்கே அதிகமாக இருக்கிற இளைஞர்கள், அப்புறம் வந்து முதல் முறை வாக்காளர்கள், இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா விஜயோட ஒரு பெரிய ஈர்ப்பில் இருக்காங்க. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் பார்த்தீங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் வந்து இங்கெல்லாம் பல இடங்களை தட்டி தூக்கியிருக்காங்க. எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே இருக்கிற ஆளுங்கட்சி அப்புறம் பாமக போன்ற கட்சிகளோட வாக்கு வங்கியில் ஒரு பெரிய ஓட்டையவே TVK போடும்னு எதிர்பார்க்குறாங்க. தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா இங்கே டிசைடிங் ஃபேக்டராக TVK இருக்க போகிறது உறுதின்னு சொல்கிறாங்க.
சவால் வந்து பார்த்தோம்னா திமுகவோட வலுவான கட்டமைப்பை மற்றும் விசிகாவின் வாக்கு வங்கியை உடைப்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை.
அடுத்ததாக தமிழக அரசியலில் வந்து பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படுற கொங்கு மண்டலத்தை எடுத்துக்கிட்டால் இங்கே தான் உண்மையான சவாலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஈரோட்டில் நடந்த விஜயின் TVK கூட்டத்துக்கு அப்புறம் இந்த கோட்டையில் பெரிய விரிசல் ஏற்படுத்தியிருக்கு.
இங்கே வந்து அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதே சமயம் வந்து பாஜக வந்து எப்படியாவது கால் ஊனிரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். TVK எப்படி இதில் எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அந்த மாதிரி சீனியர்கள் வந்து TVK பக்கம் இருக்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க.
தாக்கம்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய தலைவலி. அதிமுகவோட இளம் தொண்டர்கள் விஜய் பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னா அங்கே அதிமுக இங்கே மூணாவது இடத்திற்கு தள்ளப்படலாம்.
இங்கே இருக்கிற மிடில் கிளாஸ் அப்புறம் ஐடி இளைஞர்கள்லாம் வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது அப்படியே வந்து டிவிகேக்கு ப்ளஸ்ஸாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக நம்புகிறாங்க.
சவால்னு பார்த்தா பாஜக மற்றும் அதிமுக ரெண்டு கட்சிகளுமே இங்கே ரொம்ப வலிமையாக இருப்பதால் மும்முனை போட்டியில் வாக்குகள் நிறைய சிதறும். அது டிஎம்கேக்கு பலமாக மாறும்.
தெற்கு சீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே அரசியல் எப்போவுமே பார்த்திங்கன்னா சென்டிமெண்ட் அப்புறம் வந்து சாதி ரீதியாக தான் நகரும்.
Madurai யை சுற்றியுள்ள பகுதியில் சினிமா மற்றும் ரசிகர்கள் பலம் வந்து அதிகம். சாதிய அடையாளங்களுக்கு அப்பாற்பட்ட இளைஞர் பட்டாளம் விஜயை வந்து ஒரு நியூட்ரல் லீடராக ஆக்க பார்க்குறாங்க.
இதில் வந்து விஜய் வந்து இங்கே என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு பார்த்தா, Madurai யில் நடந்த ரெண்டாவது பெரிய மாநாடு வந்து தென் தமிழகத்தில் டிவிகேக்கு இருக்கிற ஆதரவை வந்து நிரூபிச்சிருக்கு.
தாக்கம்னு பார்த்தா அதிமுக மற்றும் டிடிவி தினகரன் வசம் இருந்த தேவர் மற்றும் பிற சமூக வாக்குகளை விஜய் வந்து கண்டிப்பாக பிரிப்பார்.
குறிப்பாக வந்து சிறுபான்மையினரோட வாக்குகள் அப்புறம் வந்து பட்டியலின மக்களோட வாக்குகள் வந்து விஜய் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
kanyakumari போன்ற மாவட்டங்களில் கல்வி அறிவு பெற்ற இளைஞர்கள் வாக்கு வந்து டிவிக்கு பெரிய ப்ளஸ்ஸு. தென் மாவட்டங்களில் இன்னும் வேரூன்றி இருக்கும் சாதிய கட்சிகளின் கட்டமைப்பு உடைத்து பூத் அளவில் விஜய் வேலை செய்ய வேணும். அதுதான் பெரிய சவாலாக இருக்கும் அவருக்கு.
திமுகவோட கோட்டையாக கருதப்படுற சில தென் மாவட்டங்களில் சைலண்டாக டிவிக்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. கடைசியாக காவிரி பாயும் டெல்டா மண்டலம். இது வந்து பாரம்பரியமாக திமுகவோட ஒரு வலுவான பகுதின்னு சொல்லலாம்.
டெல்டா மற்றும் மத்திய தமிழகம், Trichy, தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை இது திமுகவோட இதயம் போன்ற பகுதி. பலம்னு பார்த்தா Trichy மற்றும் தஞ்சாவூரில் விஜய்க்கு மிகப்பெரிய ரசிகர் மன்ற பலம் இருக்குது.
இங்கே வந்து விவசாய பிரச்சனைகள் அப்புறம் வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் விஜய் வந்து உறுதியாக இருக்கார்.
குறிப்பாக காவிரி டெல்டா பகுதியில் விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் மாற்றத்தை வந்து விரும்புகிறாங்க.
திமுக மேலே வந்து இருக்கிற சிறு அதிருப்தியை கூட டிவிக்கே வந்து தனக்கு சாதகமாக மாற்றிக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே டிவிக்கே ஜெயிக்கலைனா கூட யாரோட வெற்றியை வேணும்னாலும் தடுக்கக்கூடிய ஸ்பாய்லர் ரோலை கச்சிதமாக பண்ணுவாங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, வடக்கு டிவிகேவோட கோட்டை, kongu கடும் மோதல், தெற்கு ஆச்சரியமான மாற்றங்கள், டெல்டா திமுகவுக்கு அழுத்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனித்து போட்டியா அல்லது கூட்டணியா எதுவாக இருந்தாலும் வரைபடத்தில் டிவிகேவோட நிறம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இல்லாமல் மாநிலம் முழுவதும் பரவி இருக்கு அப்படிங்கிறது தான் மற்ற கட்சிகளுக்கு ஒரு கலக்கத்தை கொடுத்துருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் என்பது விஜய்க்கு ஆரம்பம்தான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் ஏரியாவில் டிவிகேவோட செல்வாக்கு எப்படி இருக்குது? கமெண்ட்டில் கட்டாயம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் டிவிகேவோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.